திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானாதன தானந்தனத்த தானாதன தானந்தனத்த தானாதன தானந்தனத்த தனதான ஆராதன ராடம்பரத்து மாறாது சவாலம் பனத்து மாவாகன மாமந்திரத்து மடலாலும் ஆறார்தச மாமண்டபத்தும் வேதாகம மோதுந் தலத்து மாமாரெறி தாமிந்தனத்து மருளாதே நீராளக நீர்மஞ்சனத்த நீடாரக வேதண்டமத்த நீ நானற வேறின்றி நிற்க நியமாக நீவாவன நீ இங்கழைத்து பாராவரவானந்த சித்தி நேரே பரமானந்த முத்தி தரவேணும் வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதங்களிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதாமுறையோ வென்றரற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர்மாமர மூலந்தரித்து வடவாலும் வாராகரமேழுங்குடித்து மாசூரொடு போரம் பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா வானாடரசாலும் படிக்கு வாவாவென வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே.